எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம தானே கடத்தணும்னு நினைச்சிருந்தோம், அப்போ எப்படி வந்தனா காணாம போனா? நம்ம பிளான் யாருக்கும் தெரிஞ்சிட்டோம்.
ஹலோ.
ஆ, பாட்டி எங்க? பாட்டி பக்கத்துல இருக்காவ்ளா?
எம்மா நீங்களா? ஆமா, பாட்டி பக்கத்துல தான் இருக்காங்க. என்னது? நான் சொல்றேன், சொல்லுங்க.
நீ முதல்ல போனை குடு.
ஏமா என்கிட்ட சொல்லுங்க.
அடி வாங்காத, எனக்கு இருக்க டென்ஷனுக்கு நீ இடையில வந்து இப்படி பண்ணாத. ஒழுங்கா பாட்டிட்டு குடு.
சரி கொடுங்க. பாட்டிமா அண்ணாங்க, அம்மா பேசணுமா?
ம் ஹலோ கங்கா.
ஆ, அத்தை பக்கத்துல அவன் நிக்காளோ?
ஆமா.
ஆ அத்தை, நம்ம நினைச்சதை மீறி ஒன்று நடந்துட்டு எனக்கு என்ன செய்யணும் இப்போ தெரியல. வந்தனாவை யாரோ கடத்திட்டாங்களாம்.
கடத்திட்டாங்களா? யாரு கடத்துனாங்கன்னு சொல்றா? நம்ம தானே நேத்து பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆமா, நம்ம தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா அது எப்படி வெளியே தெரிஞ்சுனே தெரியல. இப்போ அவங்க வீட்டில் இருக்காவ்ளா?
என் மகனா? அவன் வீட்டுல இல்லையா, வெளியே போயிட்டான்.
ஐயோ கடவுளே, என்ன பண்ணேனே தெரியல அத்தை. எனக்கு வேற பயமா இருக்கு. போலீஸ் கண்டிப்பா நம்மளை தேடி தான் வருவாங்க.
நம்ம தான் கடத்தல இல்ல, வேற எதுக்கு நீ பயப்படுறா? அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். நீ வேலை முடிஞ்சு வா.
ம் சரி அத்தை, நான் வைக்கிறேன் இப்போ. ஆ.
அனிதா, அழாத அனிதா, நம்ம வந்தனா கிடைச்சிருவா, நம்பிக்கையா இரு.
யாருங்க இப்படி பண்ணிருப்பா? நம்ம தான் யாருக்கிட்டயுமே சண்டைக்கு போக மாட்டோம்ல. நம்ம உண்டு நம்ம வேலைன்னு இருப்போம். எதுக்கு நம்ம வந்து நம்ம கடத்தணும்?
எனக்கும் அதான் மைண்ட் ஃபுல்லா ஓடிட்டே இருக்கு. எந்த வேலையும் செய்யவே முடியல.
என்னங்க, நிறைய படத்துலலாம் ஏதாவது சின்ன பிள்ளை காணாம போயிட்டேன்னா வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்தனாவோ வளர்ந்துக்கிறதுக்கு அப்புறம் தான் நம்ம கிட்ட வருவாளா?
ஐயோ, நீ எதுக்கு அவ்வளவு தூரம் யோசிச்சுட்டு இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ வந்துருவா. நம்ம ஒரு போலீஸ் மட்டும் தேடல, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க எல்லா போலீஸும் சேர்ந்து தான் தேடிட்டு இருக்காங்க. அவ வந்துருவா, நம்பிக்கையா இரு.
அண்ணி. ஆ வாங்க அண்ணி. போலீஸ் எதுவும் சொன்னாங்களா? இல்ல, இன்னும் ஒரு தகவலும் வரல.
சுமதி, மருமகனை சீக்கிரம் வர சொல்லு.
எதுக்குங்க?
சீக்கிரம் சொல்லு, போலீஸ் ஒண்ணு கேட்க சொன்னாங்க. மாமா என்னாச்சு? மருமகன் இந்த லாஸ்ட் வந்தனா என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா?
அவ ஒரு ப்ளூவும் கிரீனும் சேர்ந்த மாதிரி கலர்ல Dress போட்டிருந்தா, நல்ல ஷைனிங்கா இருக்கும். எதுக்குப்பா கேக்குறீங்க, என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, போலீஸ் தான் கேட்க சொன்னாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
எப்பா எதுவும் மறைக்காதுங்க, சொல்லுங்க. அதே மாதிரி Dress police எங்கும் பார்த்தாவளா?
இல்லம்மா, ஒரு அடையாளத்துக்கு தான் கேட்டாங்க. மருமகனை என் கூட கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க. ஆ.
அனி, அவ நேரத்துல இருந்து ஒன்னும் சாப்பிடாம இருக்கா, கொஞ்சம் சாப்பிட சொல்லுங்க. அனிதாமா, எனக்கு ஒன்றும் வேண்டாம். நீங்க சாப்பாடு எடுத்து தாங்க, நான் கொடுத்து பாக்கி. வந்தனா சாப்பிட்டுப்பாளா? சின்ன பிள்ளை பசி தாங்க மாட்டாள. அனிதா, மௌலி என்கிட்ட எதுவும் பேசாத, தயவு செஞ்சு அங்க போ. அனிதா, ஒரு வாய் சாப்பிடுமா? இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுமா? நான் ஐயோ எனக்கு வேண்டாமா, அங்க கொண்டு போங்க. அப்படி சொல்லாதம்மா, உனக்கு பிடிச்ச சாப்பாடு அத்தை பண்ணிருக்காங்க பாரு. வந்தனா சாப்பிட்டுருப்பாளா? நீ அதெல்லாம் யோசிக்காதம்மா, கண்ணை மூடிட்டு சாப்பிட்டு. ஐயோ எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அனிதா, அண்ணி, அனிதா. டாக்டர், அனிதா எப்படி இருக்கா? பயப்படாதுங்கம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அனிதா ஏதோ அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டாங்க. அதுல வேற சாப்பிட வேற இல்லையா. இப்ப ட்ரிப்ஸ் ஏறி இருக்குல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆயிடுவாங்க. அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். டாக்டர், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதுங்க. என்னதுங்க சொல்லுங்க. வேற ஒண்ணும் இல்ல, அனிதாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணட்டா. இங்க வீட்ல இருந்தா சாப்பிடவே மாட்டா. அங்கன்னா போனா கூட கொஞ்சமாவது ட்ரிப்ஸ் அது இதுன்னு ஏறும்ல. ஐயோ அப்படி பண்ணக்கூடாது, அவங்க நல்லாதாம்மா இருக்காங்க. நான் டேப்லெட்டா எழுதி தரேன், இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு விடுறேன், சரியாயிருவாங்க. ஊசியா? சரி, அனிதாவை நல்லா பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன். எம்மா, போலீஸ் வந்திருக்காங்க.
யாரும் இருக்கீங்களா மேடம்?
ஆ வாங்க, நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க, என்னாச்சு? எங்க வந்தனாவை பத்தி ஏதோ நியூஸ் கிடைச்சா?
இல்லைங்க, நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு எதுவும் ஃபோன் வந்தா?
இல்ல, அப்படி எதுவும் இன்னும் வரல.
உங்களுக்கு கண்டிப்பாக ஃபோன் கால் வரும். அவங்க வந்து கண்டிப்பாக மிரட்டுவாங்க காசு கேட்டு. அப்படி எதுவும் வந்துச்சுன்னா அடுத்த செகண்டே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
ம்.
பாப்பாவோட அம்மா எங்க?
அனிதாவா? அனிதா உள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா.
அப்படியா? அவங்க கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வரலாமா?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மயங்கி விழுந்துட்டா. டாக்டர் வந்து இப்போ தான் ஊசி போட்டுட்டு போயிருக்காங்க. நான் அப்புறம் வர சொல்லட்டா?
ஆ சரிங்க, சரி சரி, ஒன்றும் இல்லை, நீங்கள் அதுக்கப்புறம் வர சொல்லுங்க.
மேடம், நீங்க என் கூட ஒரு இடத்துக்கு வருவீங்களா?
எங்கே வரணும்?
எனக்கு அந்த இடம் ரொம்ப சந்தேகமா இருக்கு. அவங்க தான் வந்தனாவை கடத்திருப்பாங்க.
அப்படியா? உங்களுக்கு அவங்களுக்கும் சண்டை எதுவும் நடந்தா?
நீங்க என் கூட வாங்க, அது யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
சரிம்மா, வாங்க சேர்ந்து போகலாம்.
மேடம், இவங்க தான் வந்தனாவை கடத்தி வச்சிருக்கிறது. இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க.
எந்த ஆதாரமும் இல்லாம எப்படிம்மா அவங்கள நம்ம அரெஸ்ட் பண்ண முடியும்?
ஐயோ, உங்களுக்கு கங்கா தெரியும்ல? கங்கா வீடு தான் இது.
பாட்டி, கங்கா எங்க?
கங்கா வேலைக்கு போயிருக்கா.
போய் எல்லாம் போய் வந்தனாவை கடத்திட்டு ஊரை விட்டு கிளம்பிருப்பா. எங்க அம்மா வேலைக்கு தான் போயிருக்காங்க. வந்தனா தொலைஞ்சிட்டாளா? அவ யார் கடத்திருப்பா? அன்னைக்கு வந்தனா கூட நீ தானே விளையாடிட்டு இருந்தா? வந்தனா கூட விளையாடிட்டு வான்னு சொல்லி கங்கா தானே உன்னை அனுப்பியிருந்தா? இல்ல, நானே தான் வந்தேன்னு, யாரும் அனுப்பல. பொய் சொல்லாத, என்கிட்ட அடி வாங்குவா. நான் உண்மையதான் சொல்றேன்.
இது என்னது மேடம், இப்படி சின்ன பிள்ளைய போட்டு மிரட்டிட்டு இருக்கீங்க?
ஐயோ மேடம், ஒருவேளை வந்தனா உண்மையில இங்கதான் இருக்கிறான்னா தயவு செஞ்சு உள்ள போய் தேடி பாருங்க. ஒவ்வொரு ரூமா தேடுங்க, அவங்க இங்கதான் கடத்தி வச்சிருப்பாங்க.
அப்படி வந்தனாவ நாங்க கடத்தணும்னா எதுக்கு இங்க ஒளிச்சு வைக்கணும்? எங்களுக்கு தெரியாதா போலீஸ் இங்க வருவாங்கன்னு? நாங்க தான் கடத்தலன்னு சொல்லியாச்சு.
இவங்கள நம்பாதுங்க, நீங்க தேடுங்க.
நீங்க ரொம்ப சொல்றனால தேடி பார்க்குறேன். எல்லாரும் இங்கே தான் இருக்கணும், நான் மட்டும் உள்ள போய் தேடி பார்த்துட்டு வரேன்.
முத்தம்மா, நீங்க யாரும் தப்பிக்க முடியாது.
<laughs> நாங்க கடத்தவே இல்லைன்னு சொல்லியாச்சு, மறுபடியும் இப்படி சொல்லிட்டு இருந்தா சிரிப்பா இருக்கு.
சுமதி, எதுக்குங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் நல்லா தேடி பார்த்துட்டேன், உள்ள சின்ன பிள்ளை இல்லை.
<laughs> அதான் தெரியுமே.
மேடம், நீங்க நல்லா தேடி பாத்தீங்களா? உள்ளதான் இருப்பா.
எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சுமா. சரி, நான் கிளம்புறேன், நீங்களும் வாங்க.
மேடம், பாட்டிமா, எனக்கு வந்தனாவை ரொம்ப பிடிக்கும். ஆன்ட்டி இப்படி சொல்லிட்டு போறாங்க.
நீ அழாத, போய் விளையாடு.
நண்பர்களே, இன்னைக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?